இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது, அதனை கைகளினால் இறுகப் பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். விஜயை தன்னை அடுத்த மகனாக ஏற்றுக்கொண்டதனால் சந்தோஷத்திலே உறைந்து போனான் விஜய். சாரதா அத்தையின் கனவுகளையும் சந்தானம் மாமாவின் கனவுகளையும் நனவாக்க ஒரு மகனுக்கு கிடைத்த மிக முக்கிய கடமைகள் என்று தனதாக்கிக் கொள்ளும் விஜய். விஜய் இப்போது ஒன்றுமில்லாதவன், சாப்பாடு கூட தாங்கள்தான் போட வேண்டும், தங்களிலேதான் தங்கி இருக்கின்றார் என்று கேவலமாக சாரதாவிடம் கூறிய கங்கா. ஆச்சரியத்தில் ஆழ்ந்த பாட்டி, கங்காவா இது என்று. விஜயனையிட்டு தன் மகள் காவேரியின் வாழ்க்கை எவ்வாறெல்லாம் போகப் போகிறதென்று பயத்திலே செத்துக் கொண்டிருந்த சாரதாவிற்கு இப்போது தனக்கு மேலதிகமான ஒரு மகனை கடவுள் தந்துள்ளார் என்றதும் ஆனந்தத்தில் மூழ்கிய சாரதா. இதனை பிடிக்காத கங்கா. இனி பசுபதியின் நிலைமை கந்தலாகப் போவதனை, அதாவது துஷ்டர்களை இனித்தான் அழிக்கும் அரங்கேறப் போறவுள்ள கடவுளின் ஆட்டம். பணக்கார மாப்பிள்ளைதான் வேண்டுமென்று அடம்பிடித்து குமரனை ஒதுக்கி வைத்த கங்காவிற்கு கிடைத்த பரிசு அவளது மாமன் குமரன்தான். மனத்தால் குமரனானவன் உண்மையில் குமரன்தான். ஆனால் குடும்பத்திற்காக வாழ்ந்த காவேரிக்கு கிடைத்த சொர்க்கத்தை பார்த்தீங்களா? இதுதான் கடவுளின் ஆட்டமும் அவன் தரும் அருளும் வாழ்க்கையும். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. விஜய் இவ்வளவு பிரச்சனைகளின் மத்தியில் குடும்பத்திற்காக ஓடாக உழைக்கும் சாரதாவினது ஆரோக்கியத்தில் கண் வைக்கின்றான். தான் உண்மையாக சாரதாவிற்கு மகனாக இருந்தால் என்னென்ன கடமைகளை செய்திருப்பேன் என்று சிந்தனையில் திட்டங்களை தீட்டினான். அன்றே சாரதாவையும் காவேரியும் அழைத்துச் சென்றான் நடையினால் அப்பியாசங்களைச் செய்து உடலின் ஆரோக்கியத்தினை மேம்படுத்துவதற்காக. மூட்டுக்கள் உழைவிற்கு காரணம் நடக்காமல் இருப்பதுதான். நடவுங்கள் என்று தனது வேகத்தினை குறைத்து அத்தையின் வேகத்திற்கு தன் வேகத்தினை மாற்றிக்கொண்ட விஜய். காவேரிக்கும் அதே கட்டளைதான். இப்படியான அப்பியாசங்களையும் சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கும் விட்டமின் டியையும் இயற்கை தரும் இனாமான பரிசுகளை நாங்கள் சுதாகரித்துக் கொள்ள வேண்டும். எப்பவும் வேலை வேலை என்று வீட்டினுள்ளே அடங்கியிருந்தால் வேலைகளும் முடியாது, நமக்கு விடிவும் வராது. இறுதியில் வீட்டினுள்ளே அடங்க வேண்டிய வாழ்க்கையாகிவிடும். பெயரற்ற தியாகிகளாகி விடுவோம்.
உறவுகள் தூரப்போனதையும் அயலவர் கைவிரிப்பதனையும் பிறந்ததுகளில் எவற்றையெல்லாம் தாங்கள் சுருட்டிக் கொள்வோம் என்ற கருத்துடன் இருக்கையிலே தனிமை மட்டும்தான் எம்முடன் இருக்கும் காலமாக எமக்கு வரும். அப்போது நம்மை தூக்கிவிட ஒருவரும் இருக்க மாட்டார்கள். இதையெல்லாம் தெரிந்த இயற்கை எமக்கு இவற்றினை தந்து கொண்டிருக்கின்றது. அத்துடன் நீ யாரிலும் தங்காதே என்ற உரிமையினையும் உவந்துள்ளது. இதனை கொஞ்சம் கொஞ்சமாக இங்கு சாரதாவின் குடும்பத்தில் உணரத் தொடங்கியுள்ளோம். பெயருக்கேற்ற குணமென்று கங்காவை புகழ்ந்தேன். ஆனால் அவளின் மனம் ஒரே அடியாக துருப்பிடிப்பது கண்கூடாக உள்ளது. இதுதான் ஒருவன் நொந்து போனால் நோகடிப்பது என்பதா? பூமி சுற்றி கொண்டுதான் இருக்கின்றது. சூரியன் நான் தான் உலகிற்கெல்லாம் ஒளியினை கொடுத்து உயிர் வாழ வைக்கின்றேன் என்று பெருமிதம் கொள்ள இறைவன் விட்டானா? அந்த பெருமிதத்தினை ஒரு சிறிய வெளிச்சத்தினால் சந்திரனிடமிருந்து பூமிக்கு தர வைத்து கட்டுப்படுத்தினான் அல்லவா? அதேபோல்தான் கங்காவுக்கு நல்ல குடும்பத்தினை கொடுத்திருக்கையிலே மனதினை துருப்பிடிக்க விட்டு மற்றவர்களுக்கு விஷத்தினை கக்க வழிகிட்டால் சந்திரன் போன சின்ன ஒளி ஆட்சி செய்ய கெதியில் வரும். விஜய்க்கு போடும் சாப்பாட்டினை பற்றி கங்கா கதைப்பதனைக் கேட்டு வியப்பில் ஆழ்ந்து போன சாரதாவும் பாட்டியும் காவேரியும் அதனை மிகவும் அசௌகரியமாகவும் உணர்ந்தார்கள். இந்த விஷயம் பிழையாகப் போகின்றதென்பதனை உணர்ந்தாள் காவேரி. இப்படியான கதைகள் காற்றினில் கலக்கக்கூடாதென்றுதான் விஜய் முன்கூட்டியே தனக்கு ஒரு வருமானம் வேண்டுமென்று வேலைக்கு விண்ணப்பிக்கத் தொடங்கினான். காவேரியோ இந்த நிலைமையினை கங்காவிடம் எதிர்பார்க்கவில்லை. எதிர்பார்க்க வேண்டும். பணமென்று வந்தாலே எல்லாமே ஏன் உன் பிறப்புரிமையே கேள்விக்குறியாகிவிடும். ஒருவருடன் முன்னுக்கு பிறந்ததுகளும் உனக்கு பின்னுக்கு பிறந்ததுகளும் சிம்பிளாக உன்னை தூக்கி ரோட்டில் எறிவார்கள். அப்போ உணர்வாய் வாழ்க்கை தரும் பாடத்தினை. இதனை எல்லாம் உணர்ந்தவனாய் விஜய் ஏற்கனவே திட்டங்களை வகுக்கத் தொடங்கினான். இப்போது அவனுக்கு சொத்துமில்லை, சொந்தங்களும் இல்லை. தனிமரமானான் விஜய். ஆனால் தாங்கி பிடிக்கிறார்கள் காவேரியும் சாரதாவும். காவேரி கூனக்கூடாதென்று அவளின் வயிற்றில் உள்ள பிள்ளை அவளை தாங்குகின்றது. எப்பவும் நிமிர்ந்தவளாய் காவேரி இப்பவும் நிமிர்ந்திருக்கின்றாள் அவளது வயிற்றில் உள்ள சிசுவால். மாமனார் சந்தானத்தின் கடின உழைப்பு வீண் போகாது, தட்டிப் பறித்தவனை கடவுள் பார்த்து கொள்ளுவார் என்பது உறுதியான கடவுள் மீதான நம்பிக்கை சாரதாவுக்கு. நம்பினோரை கையேந்தி நம்பிக்கை துரோகம் செய்தோரை வேறறுப்பதுதான் கடவுளின் சக்தி என்பது. இதையெல்லாம் காணப்போகின்றோம் நாங்கள். இதைவிட ஜமுனா விஷத்தினை கலந்தால் கங்காவின் மனத்தினுள். ஆனால் ஒரு ஆத்மா உண்மையாக நல்லதாக இருந்தால் அது எந்த கணத்திலும் மாறாது. ஆனால் கங்காவின் மனம் 2 நாட்கள் விஜய் இருந்து சந்தோஷமாகச் சாப்பிடவில்லை. அவளின் கரைபடைந்த மனதினால் குணமோ மாறிவிட்டது. இல்லை, உண்மையான குணம் வெளியே வந்துவிட்டது. இதுதான் கங்கா என்று உணர்த்திவிட்டால் அவளால் 2 நாட்கள் கூட தாக்கு பிடிக்க முடியவில்லையே.
எவ்வளவோ செய்தவர் விஜய் என்று காவேரி சொல்லியும் தெரிந்தும் வெறுப்பினைச் சம்பாதிக்கின்றாள். மனதினுள் பொரிந்து தள்ளுகின்றாள் கங்கா. கண்கள் கலங்கிய சாரதாவின் நிலைமையினை உணர்ந்தான் விஜய். மாமனாரின் கனவினை தன்னால் என்னென்றுதான் இனி நிறைவேற்ற முடியும் என்று விக்கி விக்கி அழுதா சாரதா. இறங்கிய மனம் கொண்டு வந்தான் விஜய். அந்த இறங்கிய குணத்திற்குத்தான் அஜய், ராதா சித்தி, சித்தப்பா அன்பு என்று எல்லாரும் விஜயின் முதுகில் குற்றினார்கள். இதைவிட கல்யாணி பாட்டி என்றால் இளைச்சு போனவா. இப்படித்தான் விஜய். இதில் விஜயின் குணம் முக்கியமா வாழ்க்கைக்கு? மாற வேண்டியவர்கள் யார்? விஜயா மற்றவர்களா? எது இலகு? எமது சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸில் சந்திக்கின்றேன். வணக்கம்.